இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல நியூஸ் பார்க்க போறோம்.
எஸ், ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், அதாவது தளபதினா யாரு?
சொல்லுங்க. அழகான, சாமிங்கான, கியூட்டான ஒரு நல்ல ஆக்டர், அதையும் தாண்டி நல்ல மனிதர்.
ஸோ தளபதி வந்து யார் மூலமாக வந்து தமிழ் ஸ்க்ரீனுக்குள்ளே வந்தாருன்னு தெரியுமா?
அவங்க அப்பா மூலமா. ஆமா,
ஸோ தோனி அது ரெஜிஸ்டர் ஆனது யார் மூலமான்னு தெரியுமா?
அது ஒரு நல்ல படம். அது என்ன படம் மறந்து போயிடுச்சு.
ஸோ அதாவது தளபதி நிறைய படங்கள் இனிஷியல் டைமில் பார்த்தீங்கன்னா, இல்லை நிறைய படங்கள் தளபதி வந்து இனிஷியல் வந்து அவங்க அப்பா தான் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாரு.
அது மேகமாய் வந்து போகிற அந்த படமா? ஆமா,
தளபதி நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே எதிர்பார்த்த அளவுக்கு எதுவுமே ஓடல, பெருசாக ரெஜிஸ்டர் ஆகல.
பெருசா ஓடல.
அதனால என்ன பண்ணாருன்னா எஸ்ஏசி என்ன பண்ணாருன்னா விஜயகாந்த் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணாராம். உங்கள் படத்தில் உங்க கூட சேர்ந்து வந்து நான் படம் பண்ணால் வந்து விஜய்க்கும் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சாரும் எஸ்ஏசி காம்போ வந்து ஒரு பயங்கரமான ஹிட் காம்போ, ஓகேவா?
ம் ம் ஆமா.
ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிறாருன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் இவர் ஓகே சொல்லிட்டாராம்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் விஜயகாந்த் சாரோட நடிச்சு தான் வந்து என்னாச்சுன்னா இனிஷியல் டைமில் வந்து ஒரு பெரிய பூஸ்டப் கிடச்சிதான்.
அப்படியா? அப்படி ஒரு படம் இருக்கா?
ஆமாம், நிறைய படம் நடிச்சிருக்காரு, செந்தூர பாண்டி இந்த மாதிரி நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அது மூலமாக தான் வந்து vijay சாருக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடச்சிது அப்படின்றது.
விஜயகாந்த் vijay நல்லா இருக்குல்ல காம்பினேஷன்.
எஸ், ஸோ அந்த காம்பினேஷன் அப்புறமா தான் அது பார்த்தீங்க அப்படின்னா vijay சாருக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஆடியன்ஸ் கிரியேட் ஆனாங்களாமா. ஸோ விஜயகாந்த் சார் அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் அவர் ஒரு டேலண்ட் வச்சு அப்படி பிடிச்சி மேலே வந்துட்டார் இல்லையா?
எஸ், ஆமாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு கிக் ஸ்டார்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் எல்லாருமே எல்லாத்துக்குமே இப்போ தலைக்கும் ஒரு ஆள் இருந்திருப்பாங்க கண்டிப்பாக, தளபதிக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரதுக்கு ஒருத்தர் வேணும்.
அது வந்து விஜயகாந்த் சார் வந்து கொடுத்துருக்காரு. ம்
அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்னு. Because வந்து அந்த டைம்ல இந்த ஹீரோஸ் இப்போ ஷைன் ஆகுறாங்க கண்டிப்பாக. நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் இருக்காங்க, அவங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னே நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் அப்போலேருந்து இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை புது ஹீரோஸ் இப்போ கண்டினியூஸாக வந்தாலும் தளபதி அப்படிங்கிற பிராண்டை வந்து அழிக்கவே முடியல இல்லையா?
எஸ், சூப்பர் ஸ்டார்னு ஒரு பிராண்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிராண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
எஸ்,
அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தளபதி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கூட அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு விஷயம் நடந்திருக்கு என்ன அப்படின்னா, ஸோ எஸ்ஏசி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா விஜயகாந்த் சார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ அது என்ன பண்ணியிருக்காருன்னா விஜயகாந்த் சார் அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணாங்க இல்லையா, அந்த படத்துக்கு வந்து காசே வாங்காமல் ஒரு ரூபாய் சம்பளம் வாங்காமல் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட், ஓகேவா? ஸோ அந்த ஹிட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா எஸ்ஏசி போயிட்டு காசை கொடுத்து கொஞ்சம் ஷேரில் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காரு. அது என்ன பண்ணியிருக்காருன்னு அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அதையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாராமா.
ம்
ஸோ இந்த காரணத்தெல்லாம் எஸ், ஆமாம், உண்மையாக பார்த்தீங்க.
பெரிய மனசியா விஜயகாந்த் சாருக்கு இல்லையா? ஜென்ரலாகவே இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு சின்ன வீடியோ கூட ஒரு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ வந்தது. அவ்வளோ அழகான ஒரு முகம் ஃபுல்லாக சிரிப்பார் அவர். வந்து ஒரு ஸ்மைல் is contagious. அவங்க சிரிச்சா நமக்கு ஒரு மாதிரி அழகாக சிரிப்பு வரும்.
எஸ், உண்மையாலுமே ரொம்ப நல்ல மனிதர், நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
நல்ல மனிதர்.
நம்ம வந்து இப்போ சொல்லலாம் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்
பட் உண்மையாலுமே என் கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது இல்லாமல் அந்த பீரியடில் இருக்குல்ல பார்த்தீங்களா, இன்னும் 150 படங்கள் கிட்ட பண்ணியிருக்காரு. அந்த பீரியடில் அவர் மிஞ்சறதுக்கு நடிகரே கிடையாது.
ம்
இன்னும் உங்கள் வீட்டில் போய் உங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டிங்கனாலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவரோட படம் கண்டிப்பாக ஒரு 4-5 படம் சொல்லிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால தான் இன்ன வரைக்கும் எல்லாம் ஆசையாக பாசமாக வந்து கேப்டன் சொல்லி பெருமையாக கூப்பிட்டுட்டு இருக்கோம். கேப்டன் விஜயகாந்த் சார் ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவரை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள், அவர் பிடிச்ச படங்கள் அதெல்லாம் தாராளமாக கீழே போய் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அண்ட் அடுத்ததான் என்ன தெரியுமா, தீபாவளிக்கு என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுது?
என்ன thalapathy 63 release ஆகுது, தர்பார் ரிலீஸ் ஆகுது.
ம் ம்
தர்பார் பொங்கல் இல்லை, 2020 பொங்கலுக்கு தான் தர்பார்.
ஓகே.
ஸோ thalapathy 63 வேற ஏதாவது படம் இருக்கா? பெரிய படம் இருக்கும்போது வந்து ஞாபகம் இருக்காதுல்ல.
அதனால் என்ன பண்ண போறோம்னா, இன்னொருத்தர் வந்து புதுசாக நம்ம மக்கள் செல்வன் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து போட்டி போட போகிறாராம்.
மக்கள் செல்வன் vijay சேதுபதியா?
ஆமாம். ஸோ பிகிலுக்கும் சங்க தமிழனுக்கும் சண்டை வரப்போகுது, அதாவது ரேஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம்.
எதுக்கு?
ஸோ ரெண்டு படமும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க முக்கியமாக.
சங்க தமிழன் அண்ட் பிகிலா?
ஆமாம். ஸோ இந்த தமிழர்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு போட்டி.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம மக்கள் செல்வன் எஸ்
ரெண்டு பேத்துக்குமே ஜீரோ ஹேட்டர்ஸ். இப்போ விஜய்க்குமே அது ஹேட்டர்ஸ்னு சொல்ல முடியாது, ஓகேவா? தளபதி தலை ஃபேன்ஸுக்கே நிறைய பேருக்கு தளபதியை பிடிக்கும். இப்போ
உள்ளுக்குள்ள பிடிக்கும், சில ஃபேன்ஸை பிடிக்காதனால வந்து பிடிக்காதுன்னு சொல்லிப்பாங்க.
சில பேர் தான் ரொம்ப, இன்னும் சில பேர் தான் நம்மளாம் பண்ணிருக்காங்க.
ம்
நிறைய அதே மாதிரி தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து தலை படங்கள்லாம் நிறைய பிடிக்கும், ஓகேவா?
ம்
ஸோ ஜீரோ ஹேட்டர்ஸ் தான் என்ன பொறுத்த வரையும் தளபதிக்கு.
ம்
vijay சேதுபதிக்கும் அப்படிதான். ஸோ கண்டிப்பாக ரெண்டு படமே ஓடும் அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாக தோணுது.
எஸ். ஆனால் ரெண்டு பேரும் கண்டிப்பாக.
தீபாவளிக்கு எப்படி 2 நாள் 3 நாள் லீவ் இருக்கும். ஒரு நாள் அந்த படம், ஒரு நாள் இந்த படம் பார்த்தா கூட போயிடும்.
ஸோ தீபாவளிலேருந்து சூப்பர் டூப்பராக கொண்டாடுறதுக்காக நிறைய படங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ வேறு ஏதாவது படம் ஆட் ஆக போதான்றதுன்னு தெரியல, கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆமாம்,
இந்த படத்தோட வேலைகள்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதெல்லாம் vijay சேதுபதி வந்து 2-3 படம் பண்ணுற இயர்லி.
மாமனிதன் பண்றாரு. இப்போ இந்த வருஷமே 3 படம் வந்துருச்சு, 2 படம் வந்துருச்சு இல்லை, மறுபடியும் வந்து சூப்பர் டீலக்ஸ் வந்துருச்சு.
எஸ். சீதக்காதி, அதுக்கப்புறம் வந்து
அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பாத்தி. இப்போ நெக்ஸ்ட் என்னென்ன படங்கள் இருக்குன்னா லாபம், மாமனிதன், கடைசி விவசாயி, சங்கத்தமிழன், பா இன்னும் நிறைய படம் இருக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு.
ஆளாளுக்கு ஒரு படம் கையில் இருக்கிறதே பிரச்சனை. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா டஜன் கணக்கில் படம் வச்சுட்டு இருக்காரு.
வருஷத்துக்கு இவர் ஒரு கண்டிப்பாக ஒரு 8 படம் இல்லைன்னா வந்து 7 படமாவது கொடுத்தணும், குறைஞ்சது 5 படமாவது கொடுத்தணும் தெளிவாக இருக்காரு.
Yes. So
okay, so தளபதி படமும் vijay சேதுபதி படமும் ரிலீஸ் ஆக போகுது தீபாவளிக்கு. நீங்கள் யார் படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு, இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் bigil பட்டனை டாங் தட்டிடுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.